ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நாளை நீ ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூற போகின்றாய். ஏன், எதற்காக என்று இதை முழுமையாக கேள் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நிலவிய இருள் இன்று இரவோடு விலகப் போகின்றது. உன் மனதில் இருந்த கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். நீ எதிர்கொண்ட சோதனைகள் உன்னை தாழ்த்த அல்ல, உயர்த்தத்தான். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் நான் உனக்கு மகிழ்ச்சி வடிவில் திருப்பி தருவேன். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. என்னுடைய அருள் உன்னை சூழ்ந்து உள்ளது. வாழ்க்கையில் சில பேர் முன்னால் நீ உயர வேண்டும் என்றும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒரு மனிதராக கூட மதிக்காதவர்களுக்கு முன்னால் நீ வெற்றி கொடி நாட்ட வேண்டும் என்று எண்ணுகின்றாய். யாரை நீ முக்கியம் என்று கருதி வாழ்ந்து வந்தாயோ அவர்கள்தான் உன்னை விட்டு விலகி உன்னை ஒதுக்கி விட்டார்கள். அதை நான் அறிவேன். அந்த வேதனையை நான் அறிந்து உன் இதயத்தில் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன் பிள்ளையே. நீ ஓரமாக நிற்பது தோல்வி அல்ல. உனக்கென நான் தயார் செய்து உள்ள உன்னதமான பாதை வேறு யாருக்குமானதும் அல்ல. அதை அடைய நேரம் எடுத்து கொள்ளலாம். ஆனால் அந்த நேரம் வரும்போது உன் வெற்றி ஒளி போல் பிரகாசிக்கும். நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி கொடுப்பதால் நாளை நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூறுவாய் தங்கமே. நீ எந்த குழப்பத்தில் இருந்தாலும் என்னை வேண்டிக் கொள். நடப்பது நன்மைக்காகத்தான் என்பதை இப்போது புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் நம்பிக்கை வைத்திரு. முருகா, நடக்கிறது எல்லாம் உன் அருளால் எனக்கு நன்மையாகவே அமையட்டும். நான் என் கடமைகளை மன அமைதியுடன் செய்ய உன் துணை எனக்கு வேண்டும் என்று கூறி விடு தங்கமே. நீ வேண்டியதை விட சிறப்பாக எல்லாமே நடக்கும். நான் உன்னை சோதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்துக்கொள். உன் பாரங்களை என்னிடம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. எல்லாமே நன்றாகவே மாறும். நான் அனைத்தையும் மாற்றிக் கொடுக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை இனி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
நீ இனி எனக்கு நன்றி கூறிக்கொண்டே இருப்பாய். அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். உன்னை இழக்கவோ உன்னை கைவிடவோ நான் மாட்டேன். நிம்மதியாக இரு என் பிள்ளையே, உனக்கு நல்லதாகவே அனைத்தும் நடக்கும். ஓ முருகா.